விவசாயத்துக்கு விதை எவ்வளவு முக்கியமோ அதுபோல விவசாய உற்பத்திக்கு விவசாயம் முக்கியம். விவசாய குடும்பங்கள்லாம் தெருவில் வந்து நின்றுருக்குது. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் நம்ம நினைவுபடுத்த வேண்டியது இந்த ராச்சேல் கார்சன். ராச்சேல் கார்சனுடைய மௌன வசந்தம் புத்தகத்தை பத்தி பேசியிருந்தாங்க, சைலண்ட் ஸ்பிரிங். அமெரிக்காவில் ராபின் பறவை இருக்குது, அது பனிக்காலத்துல வெளியில போகுது. பனிக்காலம் முடிஞ்சு வசந்த காலம் வரும்போது அமெரிக்காவுக்குள்ள திரும்புது. அப்ப அது போடுற சத்தம் இருக்குதே, அந்த இசை அமெரிக்கர்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குது. ஏன்னா குளிர்காலம் ஒளிஞ்சு சூரியன் வரப்போகுது, செடியில பூக்க போகுது, புல்வெளி வரப்போகுது, இந்த கம்பளி போர்வையை தூக்கி எறிஞ்சிட்டு வெளியில உலாவ போறோங்கிற சந்தோஷத்தை எது கொடுத்தது? அந்த ராபின் பறவையுடைய ஒலி கொடுத்தது. அந்த ராபின் பறவையை இப்ப காணோம். அதான் அந்த புத்தகம் சொல்லுது.